You fans are so cheap. You all are all feeling sorry for Vishal today. I'll tell you what happened many years back. Karthik மாதிரி ஒரு கழுதை அப்போ புருஷன் சொல்லி வீட்டில் உட்காரோம்ல, அப்பப்போ எந்திச்சு ஓடி போயிடும், எங்கே போகணுன்னே தெரியாது. ஒரு நாள் அந்த கழுதை இல்லாத போது டோர் பெல் ரிங் அடிக்குது. நான் டபுள் டோர் அது திறந்து பார்த்தா விஷால் நிற்கிறான். கண்ணெல்லாம் எல்லோ, பல்லெல்லாம் எல்லோ, கையில் ஒரு வைன் பாட்டில். கார்த்திக் இல்லை இல்லை. Can I come in? No, I want to give this wine. Karthik Kumar இல்லாத டைம் பார்த்து எனக்கு வைன் கொடுக்க வர. கார்த்திக் குமார் அப்படியே டவுன் the road Gautham Menon ஆஃபீஸில் தான் இருக்கான், அங்கே போய் அவனுக்கு கொடுங்க அப்படின்னு. ஓ அப்படின்னு திரும்பிச்சு. போடா பொக்கத்தை அப்படின்னு. ஆ, என்ன ஏதாவது சொன்னீங்களா? இல்லை இல்லை, இங்கே ஒரு பூனை அடிக்கடி எங்கள் வீட்டு வாசலில் வந்து மூத்திரம் ஊற்றிட்டு போயிடும், அது திட்டினேன், நீங்கள் போங்க அப்படின்னு. இதுதான் உங்கள் விஷால். இனிமேல் ப்ரே பண்ணுங்க, நல்லா ப்ரே பண்ணுங்க அவருக்கு. அந்த வைன் பாட்டில் பிடிச்சிட்டு இருந்தா அதே கை தான் இப்போ நடுங்குது. எனக்கு சந்தோஷம் பார்க்கறதுக்கு.